அறிவாலயத்தை காப்பாற்றிக் கொடுத்ததே ஜெயலலிதாதான். கனிமொழிக்கு எடப்பாடி பதில். தமிழகத்தை மீட்போம் எனும் தனது சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக இன்று ஊட்டி குன்னூர் மக்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, வருண பகவான் இங்கு நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார். திமுக ஆட்சிக்கு வந்து ஐம்பத்திரண்டு மாதம் முடிந்தது. இன்னும் ஏழு மாதமே இருக்கிறது. குன்னூருக்கு ஏதாவது பெரிய திட்டம் வந்திருக்கிறதா? இதே அதிமுக ஆட்சியில் எல்லா மாவட்டங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஜெயலலிதா நீலகிரி மாவட்ட மக்களை நேசித்தவர். அடிக்கடி நீலகிரிக்கு வருகை தந்து மக்களை சந்தித்தார்கள். அம்மா போலவே இன்றைய அதிமுகவினரும் உங்களை நேசிக்கிறோம். நீலகிரி மாவட்ட மக்கள் நோய் வசப்பட்டால் மேட்டுப்பாளையம், கோவைக்கு போக வேண்டிய நிலை இருந்தது. அதனால் சிறப்பான மருத்துவ சிகிச்சைக்கு நானூறு கோடி ரூபாயில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தேன். அறுவை சிகிச்சை செய்யும் அளவுக்கான மருத்துவமனையை கொடுத்தோம். நாங்கள் கொண்டு வந்தோம். திமுக ஆட்சிக்கு வந்ததும் நாம் பெற்ற பிள்ளைக்கு அவர் பெயர் வைத்துவிட்டார். திமுக ஆட்சியில் இதுபோல ஏதாவது ஒரு பெரிய திட்டம் கொடுத்தார்களா? விலைவாசி விண்ணை முட்டும் அளவு உயர்ந்துவிட்டது. அரிசி, பருப்பு, எண்ணெய் விலை உயர்வால் அடித்தட்டு மக்களும் தோட்டத் தொழிலாளர்களும் கடும் சோதனைக்கு ஆளாகியிருக்கிறார்கள். ஆனால் திமுக அரசு இதைப்பற்றி கொஞ்சமும் கவலைப்படவில்லை. அதனால்தான் பொம்மை முதலமைச்சர், நிர்வாகத் திறமையற்றவர் என்கிறோம். அதிமுக ஆட்சியில் விலைவாசி உயரும் போது விலை கட்டுப்பாட்டு நிதி என்று நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அதன் மூலம் அண்டை மாநிலங்களில் எங்கு குறைந்த விலையில் பொருட்கள் கிடைக்கிறதோ அங்கிருந்து கொள்முதல் செய்து கூட்டுறவு சங்கங்கள் மூலம் தமிழக மக்களுக்கு கொடுத்தோம். மக்கள் சிந்தனை மட்டுமே அதிமுகவுக்கு இருந்தது. இன்றைய அரசு அப்படியா இருக்கிறது? வேலைவாய்ப்பு குறைந்து செலவு அதிகரித்துவிட்டது. நீலகிரியில் ஆன்லைன் பாஸ் முறை வந்துள்ளது. திமுக நீதிமன்றத்தில் சரியாக வாதாடாத காரணத்தினால் இப்படிப்பட்ட நிலை வந்திருக்கிறது. குறிப்பிட்ட அளவு வாகனம்தான் நீலகிரி செல்ல வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துவிட்டது. இதனால் விவசாயிகள், வியாபாரிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சீசனில்தான் அவர்களுக்கு பிழைப்பு நடக்கும். விடியா திமுக அரசு சரியான நடவடிக்கை எடுக்காததால் இன்றைக்கு ஆறு ஆயிரம் வாகனத்துக்கு மேல் வர முடியாது. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் நீதிமன்றத்தில் மக்களின் பிரச்சனையை எடுத்துச் சொல்லி இதற்கு ஒரு தீர்வு காணப்படும். குன்னூர், கூடலூர், உதகை வியாபாரிகளுக்கு ஏற்பட்டிருக்கும் கடும் பாதிப்பிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க அதிமுக அரசு துணை நிற்கும். கேரளா, தமிழ்நாடு எல்லையில் கீழ்வாதியா ஜாதிச் சான்றிதழ் கேட்கிறார்கள். அதிமுக ஆட்சியில் கொடுக்கப்பட்டது.
திமுக ஆட்சியில் நான்காண்டுகளாக போராடி வருகிறார்கள். இன்றைக்கு மத்திய அரசுக்கு இந்த அரசு பரிந்துரை செய்யவில்லை என்பதால் அவர்களுக்கு சான்றிதழ் கிடைக்கவில்லை. திமுக ஆட்சியில் எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை கீழிருந்து மலைப்பகுதி வரை வந்துவிட்டது. போதைப் பொருள் இல்லாத இடமே கிடையாது. இதனால் இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகி சீரழிகிறார்கள். இந்த நிலை மாற வேண்டுமானால் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும். போதைப் பொருட்களை அதிகார மையத்தின் உதவியோடு திமுகவினரே செய்கிறார்கள் என்பது செய்தி. மலைப்பகுதி மக்கள் வீடு கட்ட சிரமப்படு.